அரிசி கழுவிய தண்ணீரை வீணாக்காமல் சருமத்தை அழகுபடுத்துவதற்கும் பயன்படுத்தலாம். அரிசி கழுவிய நீரால் முடி பாதிக்கப்படுவது தடுக்கப்படுவதாக ஆய்வுகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. அரிசியை சுத்தமான நீரில் அரை மணி நேரம் ஊற வைத்து அரிசியை நன்றாக 2 முறை கழுவி கொள்ள வேண்டும். பின்னர் அந்த நீரை வடிகட்ட வேண்டும். பின்னர் அந்த நீரால் முகத்தையும் கூந்தலையும் அலச வேண்டும். இவ்வாறு செய்தால் அரிசி கழுவிய நீரில் உள்ள சத்துக்கள் சரும துளைகளின் வழியே சரும செல்களுக்கு கிடைத்து சருமம் முகத்தில் உள்ள சுருக்கங்கள் அனைத்தும் நீங்குவதோடு சருமமும் பொலிவு பெறும், ஆரோக்கியமாகவும் பொலிவோடும் இருக்கும். இதற்கு தினமும் ஒவ்வொரு முறை முகத்தை கழுவும் போதும் அரிசி கழுவிய நீரால் முகத்தை கழுவ வேண்டும். கூந்தல் அதிக வறட்சியுடன் மென்மையின்றி இருந்தால் அப்போது அரிசி கழுவிய நீரை கொண்டு கூந்தலை அலசி சிறிது நேரம் ஊற வைத்து பின் சுத்தமான குளிர்ந்த நீரில் கூந்தலை அலச வேண்டும். இதனால் கூந்தலின் மென்மைத்தன்மை அதிகரிக்கும். மேலும் முடியின் இயற்கை நிறமும் பாதுகாக்கப்படும். இந்நீரில் கார்போஹைட்ரேட்களும் ஊட்டச்சத்துக்களும் வளமாக நிறைந்துள்ளதால் இதனை குடிப்பதன் மூலம் உடலுக்கும் ஆற்றல் கிடைக்கும். இன்னும் இது மாதிரி வீடியோஸை நீங்கள் பார்க்கணுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.